பரபரப்பான கதைக்களத்தை பற்றி பார்க்கலாமா? ஒரு வழியாக வந்து கார்த்திகை தீபம் சீரியலில் வந்து கார்த்திக் ரேவதி வந்து சூப்பராக வந்து இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ரொமான்டிக் வந்து கொண்டு வர்றாங்க. ரொமான்ஸ் வர்றது மட்டும் இல்லாமல் வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கும் சூப்பராக இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். அந்த வகையில் இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்குன்னு பார்க்கலாமா? தீபாவதி கார்த்திக் குறித்த விசாரணையை தொடங்கிய நிலையில் இன்று என்ன நடக்க போகுது என்று பரபரப்பான கதைக்களத்தை பற்றி ரேவதியை பரிசோதனை செய்த டாக்டர் ரெண்டு பேரும் கார்த்தியும் ரேவதியும் வந்து செக்கப்புக்காக போகிறாங்க. ரேவதியை வந்து செக் பண்ணி பார்த்த டாக்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ரேவதி வந்து இப்போ வந்து அந்த நீங்கள் வந்து துப்பாக்கி போட்ட தோட்டா வந்து பட்ட இடத்துல வந்து காயங்கள் எல்லாமே சரியாயிரு ரேவதி, இப்போ வந்து நீ நல்லபடியாக வந்து இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்காக வந்து இதுக்கெல்லாம் காரணம் வந்து உன்னை பார்த்துக்கிட்டவங்க தான் சொல்லி டாக்டர் சொல்கிறாரு. இதுக்கு வந்து ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் டாக்டர், என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்னை நல்லாவே பார்த்துக்கிறாரு, எனக்கு வந்து எந்த குறையும் வைக்கிறதில்ல, அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து நடக்க கூட விடுறதில்ல டாக்டர், அந்த அளவுக்கு வந்து என்னை வந்து ரொம்பவே தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறேன். இதை பார்த்த கார்த்தி வந்து ரேவதி இப்படிலாம் வந்து நினைக்கிறாளான்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே ரேவதி, ஆமாம் என்னுடைய ஹஸ்பண்ட் ரொம்பவே வந்து எனக்கு வந்து கிடைச்ச லக்கு தான் டாக்டர், நான் வந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து என்னை பார்த்துக்கிறாருன்னு சொல்லி டாக்டர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இப்போ டாக்டர் செக்கப்லாம் முடிஞ்சு வெளியில் வர்றாங்க. வெளியில் வரும்போது வந்து கரெக்டாக வந்து ரேவதியோட ஃப்ரெண்டு வந்து வர்றாங்க. ஃப்ரெண்டு வர பார்த்துட்டு வந்து ரேவதி வந்து இவளா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ வந்து அந்த ஃப்ரெண்டு வந்து என்ன ரேவதி என்ன இந்த பக்கம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் வந்து கன்சீவாக இருக்கேன், 3 மாதமாக வந்து கர்ப்பமாக இருக்கேன், அதனால் வந்து பரிசோதனைக்காக வந்தேன், செக்கப் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட வந்து சாக்காகிறார் கார்த்தி. என்ன ரேவதி அவங்க கரெக்டாக வந்து நகரும்போது வந்து சரி ரேவதி ஹெல்த்தை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன ரேவதி இப்படி சொல்லிட்டு அவங்க வந்து என்ன நினைக்க போகிறாங்க, இதை போய் யாராவது வெளியில் சொல்லிட போகிறாங்க, என்ன ரேவதி இப்படி உடனே வந்து இப்படி சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ரேவதி வந்து டக்குன்னு யோசிக்காம கூட வந்து என்ன சொன்னேன் இப்போ, என்ன நான் உண்மையை தானே சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரேவதி உண்மையா அப்படின்னு சொல்லும்போது, அதான் நிஜத்துல தான் நடக்க போகிறது கிடையாது, இது வந்து எனக்கு அந்த குடுப்பனையே கிடையாது, நிஜத்துல தான் நடக்க போகிறது கிடையாது, பொய்யாவது சொல்கிறேன், ஒரு வார்த்தைக்காவது சொல்லிடுறேன், இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் வந்து ரேவதி நீ ரொம்ப பண்ணுற ரேவதி, என்ன பண்ணுறது எனக்கு தெரியலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து ரெண்டு பேர் வந்து காரில் ஏறி போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரேவதி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லும்போது, நான் வீட்டுக்கெல்லாம் வரல, நான் ஹோட்டலில் தான் போய் சாப்பிடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரேவதி ஹோட்டலில் சாப்பிட்றேன்னு சொல்லும்போது வந்து கார்த்திக் வந்து சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரியும் தீபாவதியும் உட்காந்துருக்காங்க. சாமுண்டீஸ்வரியும் தீபாவதியும் உட்காந்துருக்கிறத பார்த்து ரொம்பவே ஷாக்காயிறாங்க சண்முகம். என்ன இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்க, அப்போனா வந்து அத்தை வந்து என்னை பற்றி வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. யார் இவங்க தீபாவளின்னு சொல்லி போலீஸ்கிட்ட கேட்டு வந்து அவங்க வந்து ஒரு வந்து ஆஃபீஸர்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இன்னும் வந்து அத்தை வந்து ஏன் இப்படிலாம் முடிவு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கார்த்திக் ரேவதிகிட்ட வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து நான் வந்து எல்லா உண்மையும் வந்து அத்தைக்கிட்ட சொல்ல போகிறேன். அப்போ வந்து ரேவதி சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம் இப்போதைக்கு இது சொல்ல வேண்டாம்னு சொல்லி. இல்லை ரேவதி இது வந்து பெரிய பிரச்சனையாயிரும், அத்தை என்ன முடிவு எடுத்தாலும் நான் வந்து ஏற்றுக்கிறேன், ஆனால் வந்து இப்போ வந்து கண்டிப்பாக வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் கார்த்தி வந்து எல்லா முடிவும் சொல்லிட போகிறாரான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.